நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கண்மணி வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து சண்டை மூட்டி விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம நகைக்கடைக்காரர்கிட்ட வந்து நம்ம ராமச்சந்திரன் பேசிக்கிட்டு இருக்கார்ல, அப்போ வந்து சொல்கிறாங்க, புதுசாக அது கலெக்ஷன் வந்தால் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வீட்டில் காட்டுங்க, நான் தான் எடுக்க சொன்னேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நகை எடுக்க சொல்லுங்கள், எவ்வளோ ஆயிடுச்சு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்கள், காசு நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நகை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மாறன் வந்து கடை கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம இளையராஜா சாங் நைட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பாட்டையே படிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து அதுக்குள்ளே கண்மணி வந்து வராங்க. கண்மணி வந்து அவங்க பாட்டுக்கு எசப்பாட்டு பாடுறாங்க. கண்மணி நீ நைட் நடந்தது மறக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படிங்க மறக்க முடியும், நைட்டு உங்களுக்காக வந்து சர்ப்ரைஸ் பண்ணி நீங்கள் அசத்திட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் நிறைய வந்து உனக்காக சர்ப்ரைஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றிங்க, இந்தாங்க இந்த ஷர்ட்டை போட்டு கடைக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேண்டாம், இந்த ஷர்ட் வேண்டாம், நான் ஒரு சூப்பர் ஷர்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன் சரியா, இந்த ஷர்ட்டை நாளைக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புது சட்டை ஒன்று போடுறாங்க. அப்படியே கண்மணி கடை கிளம்புறாங்க. கண்மணி நீயும் கிளம்பு, இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒன்றா தான் போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னையும், ஏங்க நீங்கள் மாமா கூட தானே போவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இன்றைக்கி உன் கூட போகணும்னு தோணுச்சு, அதனால் உன் கூட போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இந்த ஆசை ரொம்ப நாளாக இருக்குங்க, நீங்களாக வந்து கேட்க மாட்டீங்களான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நல்ல வேளை இன்னைக்கு கேட்டீங்க, சேர்ந்து போகலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி கிளம்பு போவோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம கிழிஞ்ச துணியை வந்து தச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி வந்து. அந்த இடத்துல வீரா வந்து வராங்க. அம்மா இது என்னோட துணி தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் வீரா, உன் ட்ரெஸ்ஸு வந்து எங்கேயோ முள்ளில் பட்டு கிழிஞ்சிருந்தது, அதான் அந்த இடத்துல பூ மாதிரி ஒரு டிசைன் வச்சு தச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையம்மா, சூப்பர்மா, உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கு இதெல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும், வீட்டில் சும்மாவே இருக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தால் தானே நம்ம உடம்புக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நகைக்கடைக்காரர் வராரு. அம்மா ராமச்சந்திரன் ஐயா வந்து அனுப்பி வச்சார், வந்திருக்கேன், நகையெல்லாம் உங்களை எடுத்துக்க சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி வாங்க வாங்க வீட்டுக்குள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டு போய் வச்சுட்டு அந்த இடத்துல வீரா, வள்ளி, கார்த்தி எல்லாமே நகை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நகை வேணுங்கிற நகை எடுத்துக்கோங்க, ஏய் கார்த்தி நகையெல்லாம் எடுத்து வச்சுக்கோடா உன்னோட ஃபியூச்சர் ஒய்ஃபுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வள்ளி வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராகவனை தான் காட்டுறாங்க. ராகவன் வந்து அவங்க பீரோலேருந்து புதுசாக ஒரு 2 சட்டை எடுக்காங்க. அதை எடுத்து கொண்டு போய் கார்த்திகிட்ட கொடுக்காங்க. டேய் என்னடா சட்டை போட்டிருக்க, இந்தாடா இந்த சட்டையை போடுறான்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சட்டையை கொடுக்காங்க. அதை போட்டுக்கிறாங்க. அங்கிட்டு மாறன் வந்து பல்ல விளக்கிட்டே வராரு. டேய் இந்தாடா உனக்கும் புது சட்டை அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்காங்க. அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே கொடுக்க வேண்டியதாடா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்கிறாங்க. விறுவிறுன்னு கடுகடுன்னு போயிடுறாங்க நம்ம ராகவன் வந்து. அதை கண்மணி பார்த்துடுறாங்க. ஓ இவன் வந்து உள்ளே தான் கோவமாக இருக்கான், சாரி வெளியில தான் கோவமாக இருக்கான், ஆனால் உள்ளே வந்து தம்பி பாசம் நிறைய இருக்குது, ஃபஸ்ட்டு அதை கலைச்சி இவங்களை வந்து அடிதடி சண்டை போட வச்சாதான் சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கண்மணியை வந்து கூப்பிட்றாங்க. வள்ளி வந்து நகை எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா நான் ஒன்று எடுக்க சொல்லலை, இது வந்து உங்கள் மாமனார் தான் எடுக்க சொல்லியிருக்காரு, எடுத்துக்கோமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நகையவே பார்க்கல. இந்த நகை எடு அந்த நகை எடுன்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அவருக்கு விருப்பமே இல்லை, குடும்பத்தை எப்படா கெடுக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நகையெல்லாம் வேண்டாம், எனக்கு எந்த நகையுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கடுத்து சரி அவள் போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் விட்டுறாங்க. இவங்க நகையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம கார்த்தி வந்து ஒரு வார்த்தை விட்டுறாரு கண்மணிக்கிட்ட. அத்தை சாரி அண்ணி எடுத்து போட்டுக்கோங்க அண்ணி, நீங்கள் வந்து இப்போ காவேரி டெக்ஸ்டைல்ஸ் ஓனரோட மருமக, அப்படி இருக்கும்போது வெளியில் போட்டு போனால் தானே கெத்தாக இருக்கும், எடுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்கல்ல. அடுத்து வந்து நம்ம ராகவன் வந்து வராங்க. என்ன வீட்டில் எல்லாருமே வந்து நகையை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த கண்மணி மட்டும் காணுமே. கார்த்திகிட்ட வந்து டேய் கண்மணி வந்தாளடா, உங்கள் அண்ணி எங்கடா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே வந்தாங்கடா, வந்துட்டு இந்த பக்கம் போனாங்க, ஆனால் எங்கே போனாங்கன்னு தெரியல, போய் அந்த பக்கம் போய் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அத்தை இருங்க, நான் போய் கண்மணி கூப்பிட்டு வந்துடுறேன், அவளுக்கும் நகை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போகிறாரு. வெளியில் வந்து கண்மணி வந்து ராகவன் எப்படி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கையில் வந்து ஒரு மருந்து மாதிரி வச்சுருக்காங்க. அதை வந்து கண்ணில் ஊற்றினா கண் கலங்கி கண்ணீர் வர்ற மாதிரி மருந்துன்னு நினைச்சேன். கரெக்டாக ராகவன் வர்றதை பார்த்தோன்னே வந்துட்டான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தை ரெண்டு கண்ணிலே ஒவ்வொரு சொட்டை விட்டுட்டு அந்த மருந்தை தூக்கி அந்த பக்கம் எரிஞ்சிடுறாங்க. எரிஞ்சிட்டு கண்மணி என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, வா உள்ளே எல்லாருமே வந்து நகை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீ மட்டும் தனியாக நின்றுக்கிட்டு இருக்க, வா எடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க வேண்டாங்க இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் வந்து எடு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திருப்புறாங்க. பார்த்தா கண்ணு ஊரா கலங்கியிருக்கா. ஏய் கண்மணி என்னாச்சு, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என் வாழ்க்கையே அவ்வளோதாங்க, என் வாழ்க்கையே போச்சு, அங்கே தான் வந்து என்னை மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தேன். ஆனால் அந்த வீட்டில் வந்த பிறகும் என்னோடய மரியாதை வந்து அதே அளவு தாங்க இருக்குது. என்னை எத்தனை தடவைங்க என்னை வந்து இப்படியே சொல்லி சொல்லி ஏமாற்றுவீங்க. நான் எங்கள் அண்ணன் இருக்கும்போது கூட இவ்வளோ கஷ்டப்பட்டதில்லை, ஆனால் இங்கே வந்த பிறகு தாங்க நான் ரொம்ப மனசளவு ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உன்னை யார் என்ன சொன்னா அது சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க உங்கள் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் சொன்னா, கார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விஷயத்த சொல்லு அப்படிங்கிற மாதிரி ராகவன் கேட்காங்க. இல்லைங்க உங்களுக்குள்ள சண்டை மூட்டி விட்டேன்னு சொல்லிடுவாங்க, வேண்டாம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ விஷயத்த சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் என்ன மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நகையெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போயே கிடைக்கிது எடுத்து போட்டு வச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு வந்து என்னை ரொம்ப இழிவாக பேசிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா பேசினா இரு அவனை வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ராகவன் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனோம், டேய் கார்த்தி ஏன்டா அவன் எங்கள் அண்ணி உங்கள் அண்ணிக்கிட்ட வந்து இப்படி பேசுனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அன்னைக்கே அந்த பிரச்சனை முடிஞ்சுல, நான் தான் அண்ணிக்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்ல, திருப்பி ஏன்டா அதையே சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இப்போ ஏன்டா அவளை திட்டினேன், இப்போ எதுக்குடா அவளை குத்தி காட்டுற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அண்ணின்னு ஒரு மரியாதை இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் ஒன்றுமே சொல்லலையாடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து வள்ளியும் வீராவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏ அவன் ஒன்றும் நான் நல்லா தான்டா பேசுனான், ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அத்தை நீ அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வீராவும் சொல்கிறாங்க, ஏய் மாமா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது மாமா, கார்த்தி நல்லா தான் பேசினாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் வீரா உன் மேலே வந்து முழு நம்பிக்கை வச்சுருந்தேன், நீயே இப்படி பண்ணிட்டேல, நீ என் கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராகவன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மாறன் வந்து வராங்க. டேய் என்னடா பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, பாடுறா அண்ணி தானே தேவையெல்லாம் போய் வத்தி வச்சுக்கிட்டு இருக்கு, அண்ணி இந்த பழக்கம்லாம் எதுக்கு, இந்த பழக்கம்லாம் ஏன் பிழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து திட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.